வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் முப்பத்தி மூன்று. ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்கள். காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. சார் ம் சொல்லு சவரா. மண்ணெல்லாம் சரியா ஆரம்பிச்சிருச்சு சார். ம் ஆமாம் சவரா, இந்த இடத்துல நிற்க வேணாம், வா இன்னும் பின்னாடி வா. ஐயா வாங்க, இன்னும் பின்னாடி வாங்க. ஆ இதோ வரையா வரையா. முத்தழகி வா வா வா, அந்த மரத்தடியில் போய் நிற்போம் வா. சவரா. ஆ சொல்லுங்கள் சார். பிரசாத்துக்குள்ளாவும் எங்க சார்? வராங்க சார். ம் சரி சரி வரட்டும். ஐயா ஆ சொல்லுப்பா. வாங்க வாங்க வந்து நில்லுங்க. இதோ வரேன்ப்பா வரேன்ப்பா. அம்மாவால் நடக்க முடியல, அதான் இதோ வர வரேன் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க ஆடு மலையில் நனைஞ்சிக்கிட்டே கத்த ஆரம்பிச்சிச்சு. சவரா, இந்த ஆடெல்லாம் மலையில் நனையறதால கத்துது சவரா. நீ அந்த அங்கே தெரிது பாரு ஒரு கொட்டா மாதிரி, அங்கே கூட்டு போயிடுறியா? அங்கே ஓட்டிட்டு போய் விட்டுறியா? ஆ சரி தாத்தா, நான் இதை ஓட்டிட்டு போகிறேன், நீ இங்கே நில்லு. ஆ ஆ ஐயா ஐயா உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ஆ சிவம். சிவம். எப்படியா மலை சரிவு வருது? இருந்த ஒரு இடமும் போச்சேயா. ஆடெல்லாம் சவரா ஓட்டிட்டு வந்துட்டான் பரவாயில்ல. எப்படி மலை சரிவு வரும்னு உங்களுக்கு எப்படியா தெரியும்? ஐயா ஒன்றும் இல்லைங்கய்யா, மலை சரிவு வர மாதிரி இருக்குன்னு நியூஸில் படித்தோம், அதாங்கய்யா. அப்படியா ஐயா? ஆ ஆமாங்கய்யா. சரி சரி சரி. ஏய் சவரா சவரா. ஆ சொல்லு தாத்தா. என்னையா இருபது ஆடு தான் இருக்கு, இன்னும் ஏழு ஆடு எங்கேயா? என்ன கிழவா சொல்கிற? ஆமாம் சவரா, இந்த இருபது ஆடும் மொத்தமாக குட்டி ஆடுங்கய்யா, எல்லாமே பெட்டை குட்டி. அந்த கெடா ஆடு தான் ஐயா தாயாடுங்க, அது இருந்தால் தான் ஐயா வகரா வளரும். எங்கேயா அந்த ஆடுங்களை காணோம்? ஐயோ அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க சத்தமாக ஒரு இடி இடிச்சது. அந்த இடி சத்தத்தில் மேலும் அதிகமாக மலை சரிவு ஏற்பட்டு அந்த கிழவனோட கொட்டா மொத்தமாக மூடிக்கிச்சு. ஐயோ சவரா, அந்த ஆடுங்க போச்சே சவரா. அதுதான் சவரா எல்லாத்துக்கும் மூத்த ஆடுங்க, அதுல இருந்து வகரா பிறந்து வந்தாதாய்யா இந்த ஆடுங்கெல்லாம் வகராவை சேரும். வேற ஆட்டோட சனையானா வகரா மாறிடுமே ஐயா. ஐயோ மொத்தமும் போச்சே. கிழவா கிழவா அழாத கிழவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, விடு முத்தழகி, நீ சொல்லிக்கிட்டே இருந்த ஆட்டை வித்துரு வித்துருன்னு, அந்த அந்த சிவன் மொத்தமாக எடுத்துட்டு போயிட்டான். போச்சு போச்சு. ஐயோ அப்பா தம்பி, கொஞ்சம் என்ன புடியேன். ஏன் தாத்தா என்னாச்சு? இல்லை, லைட்டாக நெஞ்சுக்க வலிக்கிற மாதிரி இருக்கு. ஐயா ஐயா உட்காருங்க, கீழே உட்காருங்க. இதோ உட்கார உட்கார அப்படின்னு நாங்கள் கிளம்ப உட்கார, போதுமையா போதுமையா போதுமையா, அந்த ஆடுங்கள்லாம் போச்சேய்யா. இந்த குட்டி ஆடுங்கள்லாம் எப்படியா குட்டி போடும்? இதெல்லாம் வளர்ந்து பருவத்துக்கு வந்து சினையானாதாய்யா குட்டி போடும். இப்போ வேற ஆட்டோட கலந்தா வகரா மாறி போடுமேய்யா, மாறி போடுமே. என் தாய் ஆடு ஆறு ஆடு ஏழு ஆடு மொத்தமும் போச்சையா. அப்பயும் லைட்டாக வலிக்குதுப்பா, லைட்டாக வலிக்குது அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க சத்தமாக ஒரு இடி இடிச்சது. இது காலம் பத்தாம் நூற்றாண்டு. ஆலோசனை கூட்ட ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கும் நாளிலிருந்து பத்து நாட்களுக்கு முன்பு. அனகா அனங்கா, கூறு கர்ணா. காலை வேலை ஆகிவிட்டது, எழு. என்ன கூறுகிறாய்? ஆமனங்கா, இன்னும் சிறிது நேரத்தில் விடிந்துவிடும், எழு. இதை எழுகிறேன். ஆதித்த கரிகாலரை எழுப்பவில்லையா? அனங்கா, என்னை என்ன நீ புரியாததை போல் பேசிக் கொண்டிருக்கிறாய்? ஏன் கர்ணா? அனங்கா, உமக்கு நான் என்ன சொல்லி புரிய வைப்பது? என்ன கர்ணா, என்ன ஆயிற்று? ம் அவர்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் என்ன வேலையாக வந்தோம்? அருள்மொழிவர்மர் ஆதித்த கரிகாலருக்கு தெரியாமல் நம்மை அங்கு வர கூறினார். ஆனால் நீ என்னவோ ஆதித்த கரிகாலருடன் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாய். ம் ஆம் கர்ணா, எனக்கும் என்ன செய்வது என்று தெரியவில்லை. ம் அதுதான் நானும் கூறுகிறேன். இங்கிருந்து இப்படியே கிளம்பி சென்று விடுவோம். அவர்கள் பின்னர் வரட்டும். என்ன கூறுகிறாய்? ம் கர்ணா, பிறகு ஆதித்த கரிகாலை மீண்டும் சந்திக்கும் போது என்ன கூறுவாய்? ஆ அதையெல்லாம் பிறகு பார்த்துக்கொள்ளலாம். இப்போது நாம் இங்கிருந்து சென்றால்தான் அருள்மொழிவர்மரை சென்று சந்திக்க முடியும் என்று தோன்றுகிறது. ம் கர்ணா, வேண்டாம். என்னவாயினும் நாம் பார்த்துக்கொள்ளலாம். வீடு, நீ படுத்து உறங்கு. காலை விடிந்தவுடன் அனைவருமே ஒன்றாக செல்வோம். என்ன அனங்கா புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய்? ம் அனைத்தும் புரிந்துதான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நாம் இருவரும் இங்கே இங்கே இருந்து சென்றால் நீ கூறினாயே ஒரு பெயர், என்ன பெயர்? ஆமாம், என்ன பெயர்? ஆ ரவிதாசன். ம் அவர்கள் ஆதித்த கரிகாலரை ஏதாவது ஒன்று செய்துவிட்டால்? ம் ஆதித்த கரிகாலரை எவனாவது ஏதாவது செய்துவிட முடியுமா? ம் இந்த வசனம் எல்லாம் சரிதான். அந்த இடத்தில் என்ன நடக்கவிருக்கப் போகிறது என்று யாருக்கும் தெரியாது. யாரேனும் கூட்டமாக வந்து ஆதித்த கரிகாலரை தாக்க முன்வந்தால் என்ன ஆவது? நாமாவது உறுதுணையாக இருந்தால்தானே. நீ கூறுவதெல்லாம் சரிதான் அனங்கா. இருந்தாலும் அருள்மொழியிடம் என்ன கூறப்போகிறாய்?
அதை யோசித்தாலும் எனக்கு ஒரே குழப்பமாகத்தான் உள்ளது. இருந்தாலும் ஆதித்த கரிகாலரை விட்டு என்னால் இப்போது வர முடியாது. வேறு ஏதாவது திட்டம் இருந்தால் கூறு, அதை நாம் செய்யலாம். இப்போது ஆதித்த கரிகாலரை தனியாக விட்டுவிட்டு வர என் மனம் ஏற்கவில்லை. ம் சரி அனங்கா, உன் முடிவின்படியே நீ செய். ஆனால் அந்த ராஷ்டிரகூடர்கள் பாண்டிய தேசத்தின் ஆபத்துதவிகள் என்று இவர்கள் பேசிக்கொண்டிருக்க, ம் என்னங்க முணுமுணுப்பு? ஒன்றுமில்லை அரசே. ம் படுத்து உறங்குங்கள். காலை நமக்கு முக்கியமான வேலை இருக்கிறது, வேகமாக செல்ல வேண்டும், புரிகிறதா? சரி அரசே. ம் கர்ணா, அமைதியாக படு, எதுவாயினும் பிறகு பேசிக்கொள்ளலாம். ம் சரி அனங்கா என்று இவர்கள் படுத்து உறங்க ஆதித்த கரிகாலரின் கண்கள் விழித்தது. என்ன இவர்கள் என்னென்னவோ பேசிக்கொள்கிறார்கள். ஆதித்த கரிகாலனை யாரோ தாக்க வருவார்கள் என்கிறான். அருள்மொழிவர்மரை சந்திக்க வேண்டும் என்கிறான் ஒருவன். நான் துணையாக நிற்க வேண்டும் என்கிறான் ஒருவன். என்னவாக இருக்கும் என்று சிந்தித்து கொண்டே ஆதித்த கரிகாலரும் மீண்டும் கண்களை மூடி உறங்க அதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மதியழகர், அப்படியென்றால் மிகப்பெரிய சம்பவம் ஒன்று காத்திருக்கிறது, ம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று மதியழகரும் படுத்து உறங்க, இது காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. சவரா சவரா, மற்ற ஆடுகள்லாம் என்னையாச்சு? ஐயோ போச்சே, மொத்தமா போச்சு சவரா. ஐயா, உன் பேர் என்ன சொன்ன? சிவம். சிவம் தானே? நானும் உன்கிட்ட என்னென்னவோ பெருமையா சொல்லிட்டேன்பா. சொன்னதெல்லாம் வீணா போச்சுன்னு நினைக்கிறேன். சொன்ன உடனே அந்த ஆண்டவன் பாரு எல்லாத்தையும் என்கிட்ட இருந்து பறிச்சிட்டான்பா. பரா பறிச்சிட்டான். இதுக்கு மேல இதுக்கு மேல நான் உயிரோட இருந்து என்னையா பண்ண போறேன்? என் ஆடு என் ஆடு கெடாடு மொத்த ஆடும் போச்சேயா. ஆ ஐயா பெரியவரே, அழாதீங்க பெரியவரே, பார்த்துக்கலாம் விடுங்க. இல்லையா அழல, என்னையா பார்க்க போறோம் இதுக்கு மேல? இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லையா, இதுக்கு மேல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு இவங்க பேசிக்கிட்டே இருக்க தூரத்துல ஒரு ஆடு சத்தமா கத்துச்சு. ஆ என்ன என்ன இது சத்தம்? ஆ கருப்பா கருப்பா கத்துற மாதிரி இருக்கியா? கருப்பா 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 அப்படின்னு இந்த கிழவன் கூப்பிட்டுக்கிட்டே இருக்க வேகமா ஓடி வந்து ஒரு பெரிய கல்லு மேல ஏறி நின்று அந்த ஆடு மறுபடியும் கத்த, ஐயா கருப்பா இங்க வாயா அப்படின்னு அந்த கிழவன் கூப்பிட்டதும் அந்த கருப்பு ஆடு அந்த கல்லு மேல இருந்து எகிரி குதிச்சு வந்து அந்த கிழவன் பக்கத்துல நின்னுச்சு. பின்னாடியே மீதி ஆறு ஆட்டையும் பிரசாத்துக்குள்ளாவும் புடிச்சுக்கிட்டு வந்து கல்லு மேல ஏறி நிக்க வேகமா ஒரு இடி இடிச்சது.
அந்த இடி சத்தத்தை கேட்ட எல்லாரும் திரும்பி பார்க்க மண் சரிவு இன்னும் அதிகமாச்சு. உடனே அங்கிருந்த குல்லா பிரசாத் ரெண்டு பேரும் ஆட்டை ஓட்டிக்கிட்டு வேகமா ஓட, ம் கிளவா வா கிளவா, அங்க நிக்காத வா, இத வரேன் குல்லா அப்படின்னு அங்கிருந்து எல்லாரும் அந்த ஆட்டெல்லாம் ஓட்டிக்கிட்டு போய் சவரா இருந்த இடத்துக்கு போய் நின்றாங்க. மொத்தமா ஃபுல்லா மலையே சரிஞ்சு அந்த இடம் வெறும் மண் குவியலா இருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த அந்த கிழவன், ஐயா பிரசாத்து, எப்படியோ என் ஆட்டை காப்பாத்திட்ட பிரசாத்து, இந்த இடம் இல்லைன்னா போயிட்டு போகுது பிரசாத்து, அந்த ஆண்டவன் எனக்கு நிறைய இடம் இங்க எங்கேயாவது கொடுத்துருவான், இந்த ஆடு எல்லாம் போச்சுன்னா என்னால தாங்க முடியாது பிரசாத்து, நல்ல வேலை நீ வந்து காப்பாத்திட்டயா, நீ வந்து காப்பாத்திட்ட அப்படின்னு அந்த கிழவன் சொல்லிக்கிட்டே இருக்க சத்தமா ஓங்கி ஒரு இடி இடிக்க அந்த இடி சத்தம் விழுந்த இடத்துல அங்க இருந்த எல்லாரும் அந்த ஆடுகள் முதல் கொண்டு திரும்பி பார்க்க, ஆனா அந்த இடி எங்க விழுந்ததுன்னு தெரியல. அதே சமயம் இன்னும் ஒரு மின்னல் வெளிச்சம் வர அந்த வெளிச்சத்தை எல்லாரும் பார்க்க அங்க அந்த சிவனே காட்சி அளிச்சது போல அங்க இருந்த எல்லாரும் உணர்ந்தாங்க.
Download this music on
அந்த இடி சத்தம், அந்த இடி எங்க விழுந்ததுன்னு அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
Download this music on yellow tunes dot net. Download this music on yellow tunes dot net.